வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான பிரச்சனை இருக்குல்ல, அங்கே நடந்துக்கிருக்கு, எங்கேயோ நடந்துக்கிருக்கு. இங்கே உட்காந்துக்கிட்டு சில பேர் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கோஷம் போடுறது, பாலஸ்தீனத்துக்கு வந்து ஆதரவு தெரிவித்து போராட்டம் நடத்துறது, இதெல்லாம் இங்கே சில பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டேடியம் நடக்குதுன்னா அந்த ஸ்டேடியத்தில் போய் பாலஸ்தீனத்துடைய கொடியை வந்து பிடிச்சிக்கிட்டு சில பேர் வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணுவாங்க. இதை நம்ம பார்க்குறோம், அடிக்கடி இந்த நிகழ்வுகளை நம்ம படிக்க முடியும். இப்போ சவுதி அரேபியாவுடைய பிரின்ஸ் இருக்காரு பார்த்தீங்களா? சவுதி அரேபியா ஒரு இஸ்லாமிய நாடு. சவுதி அரேபியாவுடைய பிரின்ஸ் சல்மான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாலஸ்தீனியர்களுடைய அந்த பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் கன்சர்ன் பண்ணுறதே கிடையாது. எனக்கு என்னுடைய ஒரே நோக்கம் என்னுடைய நாடு தான். I only care about my own country. என்னுடைய சொந்த நாடு, இதை பற்றி மட்டும்தான் என்னுடைய அக்கறை, என்னுடைய கவனம் இருக்கே தவிர பாலஸ்தீனியர்களை பற்றியெல்லாம் எனக்கெல்லாம் கன்சர்ன் வந்து கிடையாது. அது மட்டும் கிடையாது, இங்கே சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மசூதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசூதிகளில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ப்ரே பண்ணுறதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மசூதிகளில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக சில ப்ரேயர்லாம் நடக்கும்ல, அதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சவுதி அரேபியாவுடைய பிரின்ஸ் சல்மான் வந்து குறிப்பிட்டிருக்காரு. கடைசியாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது மட்டும் இல்லை, சவுதி அரேபியாவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக சாண்ட் கோஷம் போடுறது பார்த்தீங்களா, கோஷம் போடுறதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு எங்களுடைய நாட்டில் அப்படின்னு சவுதி அரேபியாவுடைய பிரின்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. சவுதி அரேபியாவுடைய பிரின்ஸே பாலஸ்தீனியர்களை பற்றியெல்லாம் கன்சர்ன் கிடையாது, என்னுடைய நாடை பற்றி மட்டும் தான் நம்மளுக்கு ஃபோக்கஸ் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இங்கே சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டம், இஸ்ரேலை என்ன நினச்சிக்கிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சில பேர் வந்து ப்ரொட்டஸ்ட் நடத்திக்கிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய வேடிக்கை அப்படின்னு இப்போ பாஜக கேள்வி எழுப்புறாங்க, பாஜகவை சேர்ந்தவர்கள். இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை அண்ணா நகர் 10 வயது சைல்டு ரேப் கேஸ் இருக்குல்ல, இதை சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த விக்டிம் இருக்காங்க பார்த்தீங்களா, பாதிக்கப்பட்ட அந்த 10 வயது குழந்தை, அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை வந்து போயிருச்சு, no confidence in TN police அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி குறிப்பிட்டிருக்காரு. நம்பிக்கை போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் புகார் கொடுத்து மீடியாக்கள் எல்லாம் செய்தி வந்த பிறகுதான் இதை வந்து ரொம்ப சின்சியராக வந்து போலீஸ் வந்து இதை எடுத்துக்கிட்டு 12 நாட்களுக்கு, அதாவது பிரைம் சஸ்பெக்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அதை 12 நாட்களுக்கு பிறகு தான் அவரை வந்து கைதே வந்து பண்ணப்பட்டிருக்காரு. 12 டேஸ் ஆஃப்டர் சஸ்பெக்ட் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விசாரணை அப்படிங்கிற பேரில் பெற்றோர்களுக்கும் சில அழுத்தம், சில ஹராஸ் வந்து பெற்றோர்களும் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பெற்றோர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால டிஎன் போலீஸ் மீது கான்ஃபிடன்ஸ் இல்லை, அதனால கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதனால இந்த கேஸை சென்னை அண்ணா நகர் 10 வயது சைல்டு ரேப் கேஸை இப்போ சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இதை பார்க்குறோம். இப்போ இது தமிழ்நாடு பாலிடிக்ஸில் எப்படி பேசு பொருளாக மாறி இருக்கு அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு தீர்வை வந்து காவல்துறை வந்து கொடுக்கணும்.
அந்த பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இது வந்து எவ்வளவு ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம். தமிழக மீடியாக்கள் இதை பற்றியெல்லாம் பெருசாக செய்தியே வந்து போடலை. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் யாருடைய கண்ட்ரோல் இருக்குது? முதலமைச்சருடைய கண்ட்ரோல் இருக்குது. ஸோ அதனால தான் இதை பற்றியெல்லாம் தமிழக மீடியாக்கள் செய்திகளை போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்போ பதிவுகள் போட திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் தமிழக பாஜக மாநில தலைவர் ஒரு தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்களுக்கு கால் பண்ணி சூப்பர் ஸ்டாருடைய உடல்நிலை இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிற தகவலை அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் அவர்கள் விரைவாக நலம் பெறணும் அப்படின்னும் பிரைம் மினிஸ்டர் லதா ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட குறிப்பிட்டதாக அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்போலோவில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து நடந்துட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு. என்ன ஆக்சுவலாக அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த இதய ரத்த நாளம் இருக்குது பார்த்தீங்களா, ரத்த நாளத்தில் வீக்கம் வந்து இருந்திருக்கு. அது அறுவை சிகிச்சை இல்லாமல் சரி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 நாட்களில் ரஜினிகாந்த் அவர்கள் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. பிரைம் மினிஸ்டர் இந்த நிலைமையில ரஜினிகாந்த் அவர்களுடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணி ரஜினிகாந்த் அவர்களுடைய உடல்நிலையை கேட்டு தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது அண்ணாமலை இந்த தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.